மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக தங்க காசு.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு.
அடுத்த மாடு தங்க காசு.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டுக்கும் பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏ மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் வாங்கிப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் SM Seenivel மாடு. சட்டமன்ற உறுப்பினர் திருப்பரங்குன்றம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SM Seenivel மாடு. உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SM Seenivel மாடுப்பா. மாட்டோட ஓனர் வரைக்கும் சூப்பரா விளையாடுது. ஐயோ அப்பா தெரிக்க விடுதே. ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடுங்க. முடிஞ்சு தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த அமைச்சர் வாங்கி தங்க காசு வாங்கிக்கப்பா. ஏ அமைச்சர் தங்க காசு.
சைக்கிள் எங்க தருவாங்க. தட்டமன் அமைச்சர் சார்பா தங்க காசு வேண்டீங்களா?
அது நல்லா விளையாடுறத அவங்களே கெடுத்து விட்டாங்க.
அதான் அதான் நல்ல சூப்பரா. தொட்டு பார், தொட்டு பார்.
ஏறி உட்காந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
அருமையான மாடு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. AKG தினேஷ்க்கு வந்த மாடு. தேனிமலை கண்ணாவரம், தேனிமலை கண்ணாவரம் ஒரு சைக்கிள் திரிக்க விடுது. AKG தினேஷ்க்கு வந்த மாடு ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார். ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி வழங்கும் ஒரு தங்க காசு. கழுத்து பிடிக்காம புடி, கழுத்தை பிடிக்காம புடி, கழுத்தை புடி. பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடு வேலுப்பா.
மாடுக்கு 2 பேர் அல்லது 3 பேர் விடுங்க
டாக்டர் GR கார்த்திக் மாடு Velu. Doctor GR Karthik Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் மாடு.
தம்பி.
அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அப்பா மாட்டுக்காரன் வெளியில பாரு.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர்.
ஏய் மாட்டுக்காரன் மாடை தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் ஏய் ஏய்
We Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. ARS TMT கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்க. நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. GR Karthik ஐயோ என்னங்க ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
ஐயா மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டிப்பாங்க ஐயா. அடுத்த மாடு அவுக்கணும். ஏய் மாட்டு
டாக்டர் வினோத்குமார் மதுரை மாநகராட்சி முதன்மை நகர் நல அலுவலர் வினோத்குமார், டாக்டர் வினோத்குமார் மாடுப்பா.
ஏ
மாநகரத்தினுடைய காவல்துறையை சேர்ந்த அத்தனை பேரும் சேர்ந்து பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா ஜஸ்ட் மிஸ்டர் அப்பா ஆத்தாடியே. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுப்பா.
அருமையான மாடு தொட்டு பாரு. அருமையான மாடு பிடிச்சி பாரு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் புடிச்சு பாரு.
பத்திரப்பதிவு மற்றும் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமுடி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
ஏய் மாட்டுக்கார் பேர் சொல்லு. ஏய் மாட்டுக்கு பேர் சொல்லு. ஏய் மாட்டுக்கார் பேர் சொல்லு. மாட்டுக்கார் பேரா
டாக்டர் மாடு வினோத்குமார் டாக்டர் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார்,
இல்ல சார், குறிச்சு வச்சுக்கிறோம் சார். சிறந்த காளைக்கு பேர்.
புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் கே நேரு சார்பாக திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் ஆனந்த் மாடுப்பா. முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடி, தொட்டு பாரு. வாடா தங்க பிள்ளை, வாடா வாடான்னு கூப்பிடுதே, வாடா வாடா. லெப்ட் ரைட் லெப்ட் ரைட். இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, போட்டு விடு, போட்டு விடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு புடி. எனக்கு எல்லாம் மேல இருக்கிறீங்க. நல்ல மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போதுமா? அவர் பேரை சொல்லி தங்க காசு நான் போடுற மாடு பூரா விளையாடுது. அவனியாபுரம் PR Saravanan நினைவாக நத்தம் இடையப்பட்டி நொண்டிசாமி கோயில் மாடுப்பா. பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. வீரரா காலைன்னு பார்த்துடலாம். வாழை பிடிக்காம படி. மாட்டோட ஓனர் ஒதுங்க. அழகா சூப்பர் மாடு, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் அப்ப மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு.
என்னங்க மொட்டை எந்த புடி பிடிக்கிறாப்ல?
ஐயோ
அருமையான வீரர், அருமையான காளை. மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடு, சுத்துற மாடை கூட்டி போறாப்ல பாரு. ஐயோ, யாருங்க நீங்க? இத்தனை பேர் இருந்தா எப்படி நோட் பண்ணி சுத்துற மாடை கூட்டி போறீங்க நீங்க? அருமையா வளர்த்திருக்காரு ஏட்டையா பால் அவர்கள், நல்லா வளர்த்திருக்காரு மாடை. வாடா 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 தங்க பிள்ளை வாடா.
வேகமா அவுத்து விடுங்க, வேகமா அவுத்து விடுங்க.
நல்ல மாடுங்க, பிடிச்சு பாரு தம்பி. மேல இருந்து குதிச்சு பிடிக்காத. அருமையான மாடு. ஐயோ அப்பா பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. நல்ல மாடு. ஏன் பேசுங்க? ஒரு ஆள் மட்டும். அழகுடா. புத்தாம்பூர் சோமசுந்தர மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. நடந்தே போகுது. சூப்பர் மாடு, யாரும் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு தங்க காசு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு நிக்குது, தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. வீரரா காலைன்னு பார்த்துடலாம். வாழை பிடிக்காம படி. மாட்டோட ஓனர் ஒதுங்க. அழகுடா சூப்பர் மாடு, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். வர்ற மாட்டுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பிரிவு ஏசி பாண்டி வழங்கும் ஒரு
தம்பி அந்த 3 பேரும் வெளியில போங்க.
மாட்டுக்காரர் வந்து காசு வாங்கி தங்க காசு.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடுப்பா. வழங்கும் ஒரு பட்டுப்புடை. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். வாழை பிடிக்காதீங்க பிரதர். வீரர் வெற்றி. மதுரை மாவட்டம் PR பிரிவு ஊமச்சிக்குளம் ஆரவு மாடு. அருமையான மாடு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு.
ஏய்
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு. ஐயோ ஐயோ, போச்சு போச்சு, பார்த்து பார்த்து பார்த்து.
ரெட் கிராஸ் உள்ள வாப்பா. ஒரு மாடு காயம் பட்டிருக்கு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அப்படியே நிப்பாட்டுங்க. மாடு விளையாட்டு மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மருது குரூப்ஸ் மதி காளி மாடு. பெரிய மருது, ஒரு பீரோல், ஒரு பீரோல், பெரிய மருது. ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரெடியா இருங்க. 10,000 வீரரா காலையில பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர்கள். முடிஞ்சா பிடிச்சு பாரு. இன்னும் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சோன்னு விட்டுறக்கூடாது. இன்னும் ஒரே ஒரு புடி.
தம்பி டேய் சண்டை போடாம நில்லுங்கடா.
பெரிய நாயகியம்மன் கோயில் மாடு, ஆண்டவர் குரூப்ஸ் குட்டப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காலையில பார்த்துடலாம்.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவருங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மொட்டை என்னை விட்டுனேன். அருமையான வீரர், அருமையான காலை. ஆஹா, 172 பிடிச்சி 172 பிடிச்சி விட்டான் ஐயா.
ஏ உள்ள வந்துருச்சு மாடு.
வாடா வாடா, அங்கே பாரு, வாடானு வந்துட்டான் பாரு நம்மாளு. வாடா வாடா, சும்மா பாத்துக்கோவா, இவங்க சும்மா நீ வா. வாடா, மச்சக்கால முன்னாலப்பா, இது மயில அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் போற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிஷியன் கம்பெனி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரெட் கிராஸ் வாங்க சார். இந்த மாடு வெளியே போக விட்டியும் ரெட் கிராஸ் வாங்க.
தம்பி என்ன தம்பி ஆச்சு? சோபனாபுரம், திருச்சி சோபனாபுரம் ஆனந்த் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் திரு மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு, மாடு ஐயோ அருமையான மாடுங்க. தம்மி நாயக்கன்பட்டி ஆண்டுச்சாய் மாடுப்பா. சிறப்பான முறையிலே அருமையா காலிலிருந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருக்கின்ற மரியாதைக்குரிய மதுரை மாவட்டம் சோளங்குருணி போஸ் மாடுப்பா. மாடு என்னங்க சூப்பர் மாடா இருக்கு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டு பாரு, ஏ தொட்டு பார். மாட்டோட ஓனர் ஒதுங்க, புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் அங்கே விளையாடுற மாடை கூட்டி போயிட்டாங்க.
தம்பி
விளையாடுற மாடை எடுத்து கொண்டு போங்கடா, போதும்டா. இப்ப உங்களுக்கு கார் வாங்கலாம் ஆசை இல்லை போல இருக்கு, கூட்டிட்டு போங்க. அது பாட்டுல விளையாடுறது மாட்டுக்காரன் கயிறை காமிச்சு கூட்டி போயிட்டே இருக்காங்க. இப்ப சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அந்த மாடு விளையாடலாம்னு யோசிக்கல, நம்மளால அப்படியே கையை காட்டி காட்டி கூட்டி போயிடுறாங்க. மதுரை மாவட்டம் மாடு சுவிதா விமல் மேற்கொண்ட தலைவர் அண்டா ஒரு போத்தி சலங்கும் பட்டு புடவை. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒன்னா நம்பர் விட்டு, ஒன்னா நம்பர் விட்டு, ஒரு ஆள் விட்டுருங்க. ரெண்டு பேருமே நல்ல வீரர், அருமையான வீரர், அருமையான கலை. சூப்பரா தம்பி. நான் ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு முதல்ல பிடிக்கிறார், பிடிச்சா மத்தால விட்டுருங்க பிளீஸ்.
சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, ரைட்ல பாஞ்சு லெப்ட் விட்டுருச்சு. அருமையா பிடிச்சு விட்டாப்ல. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரருங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமா பிடிச்சாப்ல, தரமா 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 பிடிச்சாப்ல. அருமையான வீரர்.
விட்டுரு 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 விட்டுரு
தம்பி விட்டுரு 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 தம்பி. போச்சு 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 போச்சு. விட்டுரு தம்பி.
விட்டுரு. ஏ மாட்டுக்கார அப்படியே கூட்டு போ மாட்டா.
அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. விட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் வெளியே போயிருங்கப்பா, கொஞ்சம் விலகுங்கப்பா, கொஞ்சம் விலகுங்கப்பா, கொஞ்சம் இறங்க, கொஞ்சம் போங்க, பின்னால போங்க, பார்த்தது போதும்.
அவனியாபுரம் பசும்பொன் நகர் வீரா கார்த்திக் மாடுப்பா. பசும்பொன் நகர் வீரா கார்த்திக் மாடு. இன்னும் ஒரு படி மட்டும். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏய் செங்கிட்டு வா காயினு
வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு திருச்சி மாவட்டம் பஞ்சப்பூர் ஆதித்யா சோழன் மாடுப்பா. விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாகவும் அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு ஆதித்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். புரட்டி எடுக்குதேப்பா. மாடும் சூப்பர், வீரும் சூப்பர். இதுக்கு மேல டச் பண்ணாதீங்க. 3 பேருக்கு மேல அட்டம் பண்ணக்கூடாது. இதுக்கு மேல தூக்கி போட்டுச்சுன்னா மாட்டுக்கு தான் பரிசு. மாட்டுக்கு தான் பரிசு. தூக்கி போட்டுச்சுன்னா நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. நான் ஒரே ஒரு படி விட்டுறாதீங்க. வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா.
வீரர் தங்க காசு அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு. வீரர் வாங்க, மாடுபிடி வீரர்.
பா, வீரன் வந்து வாங்கிக்கப்பா.